ஹரஹர நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா.
இவ்வளோதான் வந்துச்சு மாட்டுச்சுங்களா? கொஞ்சம் காட்ட முடியுமா வீடியோவில்? பாருங்க, பர்கூர் மாடு என்ன கேஷுவலாக வந்து பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே போயிட்டுருக்கு பாருங்க. காட்டுக்குள்ளே எப்படி போயிட்டுருக்கு பார்த்தீங்களா?
எப்படி டான்ஸ் ஆடிட்டு வர்றேன்னு சொல்றது?
டான்ஸ் ஆடிட்டே போகுது.
குலம் காக்கும் குலதெய்வமான
அந்த கோயிலுக்கு கீழே போகும்போது நீங்கள் அங்கே போய் எடுக்காதீங்கன்னீங்க. அதுக்குண்டான ரீசனை நீங்களே சொல்லிவிடுங்க.
போகிறதுங்களே அவங்க வந்து மருந்து கலந்துட்டாங்க.
ஆமாங்க, மருந்து கலந்துட்டாங்க,
அது ஒரு 5 புலி இறந்துருச்சு.
இறந்துருச்சு.
அது இறந்து.
அதாவது இங்கே பாருங்க, இதுதாங்க யானை சாணம். பார்க்கறதுக்கு அப்படியே குதிரை சாணம் மாதிரியே இருக்கும். மாட்டு சாணம். நாடகம் நடந்துட்டு இருக்குங்க. வா, ஏகப்பட்ட கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, அப்படியே சாமி. சரியா வந்து ஒரு 2 மணி நேரம் கழிச்சு தான் இந்த ஷெட்டுக்குள்ளேயே வந்திருக்கேன். மீன் மாட்டிச்சு?
மீன்லாம் மாட்டோங்க.
மாட்டலையா? நான் மீன் மாட்டிச்சுன்னு நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கிறேன்.
நேரத்தில் வந்தால் விடுவது நல்லா.
நேரத்தில் வந்தால் விழுவுதா?
ஆ, அரை கிலோ ஒரு கிலோ லோகன்னு விட்டோம், அதை மறுபடியும் தோண்டி போய் மாட்டிச்சு. என்ன பாரு, தூண்டி அத்தஞ்சிட்டு போக போகிறாங்க, கோவம் வருது. போதும், கொட்டை போய் போய் மாட்டிக்குது.
ஒரு பிடிச்ச மீன் இதுதாங்க, ஆறால். தூண்டில் போட்டுகிட்டே இருக்கிறாங்க. மீன் மாட்டிக்கிச்சானா? மாட்டல.
வந்துருச்சாண்ணா? ஆ, மிஸ் ஆயிடுச்சு. ஷெட். அழகாக தூண்டில் போட்டுட்ருக்காருங்க. பாருங்க, தூண்டில் எவ்வளோ அழகாக வந்து செட் பண்ணிகிட்ருக்காங்க. போன தடவை மிஸ் ஆயிடுச்சு, பார்க்கலாம் இந்த தடவை மீன் வருமானு. கொஞ்சம் காட்ட முடியுமா வீடியோவில்? வாவ், என்ன ரக மீன்?
இதுண்ணா அரிஞ்சா.
என்னது இது?
அரிஞ்சா.
அரிஞ்சான். ஆ, எத்தனை கிலோ இருக்கும்?
ஒரு கிலோ இருக்குண்ணா.
இதெல்லாம் இங்கே இப்போ நம்ம இந்த இடத்துல பார்த்துட்டு இருக்க பிடிச்சதா இதெல்லாம்?
ஆ ஆமாண்ணா.
ஓகே ஓகே ஓகே. பாருங்கள், டேமில் தண்ணி செம்மையாக போயிட்டுருக்குங்க. இதை பாருங்கள், இது ஒரு வாய்க்கால். இதோ இதை பாருங்கள், அந்த பாலம் வழியாக அந்த பக்கம் வந்து பார்த்துட்டிங்கன்னா டேமில் வந்து தண்ணி திறந்து விட்டுருக்காங்க. தண்ணி பயங்கரமாக போயிட்டுருக்கு. டூரிஸ்ட் வண்டியெல்லாம் இங்கே வந்து செம்மையாக பாருங்க.
கை காசை போட்டு எடுக்க மாட்டாங்க. வந்தா வாங்கிட்டு போறோம் பாத்திக்கிட்டா, அது செய்ய மாட்டாங்க இவங்க.
எந்த ஊர்லண்ணா வந்தீங்க?
இது திண்டுக்கல்.
திண்டுக்கலா?
உள்ள மாறி வாணே, உள்ள மாறி வா.
நம்ம மேட்டூர் டேமு தான் இது. குளத்தூர் போகிற வழி. அப்படியே பாருங்கள், இந்த சைடு பாருங்கள் மலை, இங்கே பாருங்கள் செங்கல் சோலை. அப்படியே இந்த டீ கடை பாருங்கள் எங்கே லொக்கேஷனாக இருக்குன்னு. இந்த இடத்துல இருந்து இதை பாருங்கள் ரோடு வியூவு. அப்படியே நம்ம இந்த இயற்கையை ரசிச்சுக்கிட்டே நம்ம டீ குடிக்கலாம். பாருங்கள் பர்கூர் மாடு என்ன கேஷுவலாக வந்து பார்த்துட்டிங்கன்னா காட்டுக்குள்ளே போயிட்டுருக்கு பாருங்கள். அப்படிங்க ஆமாக்கா, அப்படியே சத்தம் போட்டுக்கிட்டே அப்படியே பார்க்குது பாருங்கள். என்ன அழகாக ரோடை கிராஸ் பண்ணி கிராஸ் பண்ணி அது பாருங்கள் எவ்வளோ பர்ஃபெக்டாக போகுதுன்னு மட்டும் பாருங்கள். கொஞ்சம் கூட வெயிட் பண்ணி கிராஸ் பண்ணணுன்ட்டு இருக்கிற சென்ஸே கிடையாது. அப்படியே போகிறது. மாடு முட்டினா தான் தெரியும். காட்டுக்குள்ளே எப்படி போயிட்டுருக்கு பார்த்தீங்களா?
பாருங்க.
அதே ஓகே ஓகே. பச்சை வந்தி. ஆ,
ஆ பச்சந்தி
ஏன் அது போகுது?
அது நடைய அப்படி தான் போல இருக்கு. எப்படிங்கக்கா பார்த்தீங்க?
இந்த வண்டியில் வரக்குள்ள
சின்னதாக இருக்கு.
ம் பாரு எப்படி கை வீசி வீசி நடக்கிற மாதிரி, எப்படி டான்ஸ் ஆடிட்டு போற மாதிரி போகுது.
டான்ஸ் ஆடிட்டே போகுது.
வேற ஒரே ஆச்சரியமா
பச்சை வந்தி டான்ஸ் ஆடிட்டே போகுது பாருங்க.
கலர் மாறாதா? இப்படி
மாறும்.
ஆ,
ஐயோ கத்துதா?
இது கத்தலை கத்தலை.
இதோ அவங்க ரெண்டு பேர் தாங்க காமிச்சாங்க பச்சோந்தியை. விரிஞ்சு கிடக்குது. இதை பாருங்கள். நானும் இதே மாதிரி தாங்க ஒரு நட்சத்திர ஆமையை பார்த்தேன். அதனுடைய ஷார்ட்ஸ் வீடியோவை கண்டிப்பாக நான் வந்து பார்த்துட்டிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பாருங்கள். யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த கோயிலுக்கு போகும்போது நான் நட்சத்திர ஆமை ரோடு கிராஸ் பண்ணும்போது நான் பார்த்தேன். அது இன்னும் போய்கிட்டே தான் இருக்குது. அதை பாருங்கள், இன்னும் போய்கிட்டே இருக்குது பாருங்கள்.
குலம் காக்கும் குலதெய்வமான பகவதால் அபிதா போற்றி. முன்னோர்கள் குலம் காக்கும் குலதெய்வமே போற்றி. அருள் சாமிகள் தாயே எனவள 57 மாதேஸ்வரனே மாதேனே நடுவு நெஞ்சமே நெஞ்சு பகானே இருபவரே போற்றி போற்றி. ஆனவளை சேனவளை 57 உகே மாதேஸ்வரனே நடுவுனை மாதேனே நடுவு நெஞ்சமே நடுவு நெஞ்சு பகானே போற்றி. அமாவாசை தேவியாய நமக அமாவாசை பூஜையாய நமஸ்துதே போற்றி போற்றி. ஹரஹர நம பார்வதி வதையே ஹரஹர மகாதேவாய நமச்சிவாய வாழ்கநாதன் தாழ் வாழ்க.
அண்ணன் சிவனடியார் போல இருக்குதுங்க. ஊரு கூட சேலம் போல இருக்குது.
தென்னாருடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையும் தாய் போற்றி, பாகம் பெண்ணூரானாய் போற்றி, மாமணி கழகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
குடும்பத்தோடு வந்து சிவனை ரொம்ப நேரமாக சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. இந்த பூஜையெல்லாம் இவர் தான் பண்ணார் போல இருக்குது. நான் பாதியில் வந்து தான் இந்த பூஜையில் கலந்துக்கிட்டேன். இருந்தாலும் சொல்லக்கூடாதுங்க, வந்து பூஜையில் கலந்த உடனே சிவனே எனக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி நிறைய நிகழ்வுகள் எனக்கு பண்ணார் இவர்.
ஓம் சக்தி
என் வண்டிக்கு கூட பூஜை போட்டார். நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை. இந்த பக்கத்தில் இவர் இருக்கிறார்ல, இவர் தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த சிவனுக்கு பூஜை போடுறவர். அவர் ஓரமாக நின்று அவர் பூஜை போடுற வரையும் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு பாருங்கள்.
தன்னு நந்தி பிரச்சோதயாத் நந்தி தேவரே போற்றி. கற்பூர ரூபார்ச்சனம் கற்பூர ரூபார்ச்சனம் சமர்ப்பயாமி. கற்பூர ரூபார்ச்சனம் சமர்ப்பயாமி. கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி. கற்பூர ரூபார்ச்சனம் கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி.
சாமி சாமி மட்டும் முதல்ல நைவேத்தியம் காட்டிடுச்சு. நைவேத்தியம் நைவேத்தியம்.
என்ன ஒன்று, இந்த ஆஞ்சநேயர்களை சமாளிக்கவே முடியலைங்க. பூஜை முடியறதுக்குள்ளே இருக்கிற பழங்கள் எல்லாத்தையும் போட்டுகிட்டே இருந்தோம். இல்லைன்னு வச்சுக்கோங்க, பூஜை பண்ணவே விட்டுருக்காதுங்க. இருந்தாலும் அது அவங்களோட இடம். எப்போயாவது ஒரு தடவை தான் இந்த மாதிரி பழங்கள்லாம் கிடைக்கிது. அவங்களும் வந்து இந்த மாதிரி டைமில் தான் வந்து இந்த பழங்கள்லாம் சாப்பிட்றாங்க. இது வனவிலங்குகளுக்கு உணவு அளிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. பட்டு ஏதோ ஒரு நாளைக்கு இந்த மாதிரி வரும்போது போடலாம், அதுவும் வந்து தப்பு தான். பட்டு என்ன சொல்கிறது, இதை பாருங்கள், எல்லா வண்டிக்குமே பூஜை போட்டாருங்க மனுஷன். அங்கே இருக்கிற வந்து எல்லா வண்டிக்குமே, அந்த பூஜையில் கலந்தவங்க அத்தனை வண்டிக்குமே. இப்போ இது என் பார்த்துட்டு இருக்கிறது என் வண்டிங்க. என் வண்டியும் வந்து பார்த்துட்டிங்கன்னா பூஜை போட்டார். எல்லார் வண்டிக்கும் பூஜை போட்டு தேங்காய் உடைச்சாருங்க மனுஷன். சிவனை கும்பிட்றவங்களுக்கு தாங்க தெரியும். சிவனை நம்பி போயிட்டாவே பொது பொது சொத்துன்னு சொல்கிறாங்களே, அது இதுதான். தேடி வந்துட்டால் போதும், எல்லாமே வந்து சிவன் பார்த்துக்குவார். உதாரணம் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கல்ல, இந்த நிகழ்வு தான். ஆக்சுவலி உள்ளுக்குள்ளே ஒரு நந்தீஸ்வரர் இருக்கிறாரு.
குரங்கு கண்ட்ரோலே பண்ண முடியல.
இந்த கோயில் எப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ ஒரு தகவல் உள்ள கேள்விப்பட்டேன்,
மாமா எடுத்து சொன்னேன், நல்லா மூடி போட்டு.
உள்ளே இறங்கி பார்த்துட்டு வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஓகே, என்னாச்சு பார்த்துவாங்க. வெளில ஒரு நல்ல பாம்பு இருக்குங்களா, பார்த்து போங்க சொன்னாங்களா?
எங்க
அங்கே தான் இப்போ தான் மேலே சொன்னாங்க, நீங்கள் போனதை பார்த்துட்டு.
தெரியல.
ஏகப்பட்ட உயிரினங்கள் இந்த காட்டுக்குள்ளே இருக்குது. அமாவாசை நாள் பௌர்ணமி நாள் மட்டும் உள்ளுக்குள்ளே இருக்கிற உள்ளே தெரியுது பார்த்துட்டிங்களா? அந்த கோயிலில் நந்தீஸ்வரன் ஒருத்தர் இருக்கிறாரு. அவரை கும்பிட்றதுக்கு பர்மிஷன் உண்டு. டீப்பாக உள்ளே போக முடியாது. Okay okay. ஆ கோயில் எடுக்கலாம்ல? Okay okay. ஆ ஆ அண்ணா உங்கள் பேருங்கண்ணா?
பேர் சேகர்.
சேகர். Okay okay. நீங்கள் பர்கூருங்களாண்ணா இல்லை மாதேஸ்வரன் மலையா?
நாங்கள் மாதேஸ்வரன் மலை.
மாதேஸ்வரன் மலை. பூர்வீகமே நீங்கள் அங்கே தான்?
நாங்கள் கூடியிருக்கிறது ஒரு மாதேஸ்வரன் ஒரு 5 கிலோமீட்ரு தேன்மலைன்ட்டு.
ஆ தேனிமலை.
ம்.
ஓகே ஓகேங்கண்ணா.
ஒரு 5 கிலோமீட்டர் மாதேஸ்வரன் மலைக்குள்ளே இருக்குது.
Okay okay okay. மாதம் கண்டா வருவீங்களாண்ணா? இப்போ வாரத்துக்கு எத்தனை நாள் இங்கே வந்து பூஜை பண்ணுவீங்க இந்த கோயிலுக்கு?
வாரம் வாரம் ரெகுலராக வாரம் வாரம் பூசை நடக்குது.
குரங்கு சமாளிக்க முடியல.
வாரம் வாரம் பூசை நடக்குது. ம்.
வாரம் திங்கக்கிழமை வந்துருவீங்களாங்க இந்த சாமிக்கு?
திங்கக்கிழமை வாரம் வாரம் பூசை.
ஆ Okay okay okay.
ம்.
இப்போ உங்களுடைய சொந்தக்காரங்க தான் அங்கே மேலே பூஜையெல்லாம் பண்ணுவாங்களா மலையில்?
எங்கே மாதேஸ்வரன் அதை நாமும் பண்ணுறோம்.
ம். நீங்கள் தான்
நாங்களும் பண்ணுறோம். நம்மளுக்கு வந்து 3 வருஷத்துக்கு ஒரு தடவை பூசை.
3 வருஷத்துக்கு ஒரு தடவை.
ம். எல்லாம் சுற்றி கிராமத்தில் 38 35 கிராமம் இருக்குது.
ஓகே ஓகேங்கண்ணா.
அங்கே வந்து 2 வருஷம் 3 வருஷம் மறை பூசை வந்தால் ஒரு மாதம் ஃபுல்லாக இருப்பாங்க.
ம். ஒரு மாதம் ஃபுல்லாக இருப்பாங்க.
ம்.
ஓகே ஓகேங்கண்ணா. இதா இப்போ கீழே போகும்போது நீங்கள் அங்கே போய் எடுக்காதீங்கன்னீங்க, அதுக்குண்டான ரீசனும் நீங்களே சொல்லிவிடுங்க.
அதுக்கு வந்து வந்து ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இருக்குது, அதனால எடுக்க விட மாட்டாங்க.
எடுக்க விட மாட்டாங்க.
ஏன்னா
பக்கமாக ஒரு நிகழ்வு நடந்துச்சுன்னு சொன்னீங்கல்ல, பர்கூர் சைடு.
அதுலேயே ஆமாம்.
பர்கூரில் என்ன நடந்துச்சு?
அது வந்து புலி வந்து இறந்துருச்சுல்ல, அதனால மாட்டுக்காரங்க அது கலந்துட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ காட்டுக்காரங்க.
அது இல்லை மாட்டு பொட்டி போட்டிருந்தாங்களே, அவங்க வந்து மருந்து கலந்துட்டாங்க.
ஆமாங்க, மருந்து கலந்துட்டாங்க,
அது ஒரு 5 புலி இறந்துருச்சு.
இறந்துருச்சு.
ம். அது இறந்துக்கு இறந்து
அதாவது அதாவது மாடு வந்து ஒரு புலி அடித்து கொன்றுச்சு. அந்த இடத்துல வந்து
திரும்பி மறுபடி வந்திருக்குது.
திரும்பி வந்தோடனே மருந்து வச்சுட்டாங்க.
மருந்து வச்சுட்டாங்க. ஒரு 5 புலி இறந்துருச்சு. இறந்துக்கப்புறம் ம்.
குட்டியோடு சேர்த்து மொத்தம் 4 புலி இறந்துருச்சு. Okay okay okay. அதனால் இப்போ அந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே யாருமே அலோவ்டு கிடையாது, ஸ்ட்ரிக்ட் ஆகிடுச்சு.
அலோடு கிடையாது. இல்லை சிட்டாயிருச்சு.
கரெக்டு தான். ஆ ம்.
ஏதோ போட்டோ கீட்டோ அடிக்கல, ஆனால் இது வீடியோ கீடியோ எடுக்கிறதுக்கு ஆ.
அதான் இது எடுக்கல நான் இங்கே தான். ஓகே ஓகேங்கண்ணா. பக்கமாக நீங்கள் இந்த காட்டில் இந்த சைடு யானை ஏதாவது வந்துச்சுங்களா?
ம். யானை நாங்கள் வரும்போது காலையில் 2 யானை டர்ன் இருந்துச்சு.
எந்த டர்னிங்கண்ணா?
கொஞ்சம் தூரம் மேலே போனால் அந்த ரோடு சைடில் ஒரு காட்டுக்குள்ளே ஒரு 2 யானை தண்ணி இருந்துச்சு.
ஆ
தண்ணி குடிச்சிட்டு இருந்துச்சு ஒன்று, இன்னொன்று மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு.
ஆ மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு. எத்தனை மணி இருக்கும்?
ஒரு ஒரு 10 மணியாக இருக்கும்.
காலையில் 10 மணிக்கு
காலையில் 10 மணிக்கு நாங்கள் வரும்போது பார்த்தோம்.
2 யானை.
ஒரு பைக்காரங்க ஃபோட்டோ அடிச்சிட்டு இருந்தாங்க.
ஆ ஆ ஆ
சரி, இந்த இடத்துல வந்து சில பேர் வந்து யானை கீனை வந்தால் பார்த்தா சில பேர் கல் அடிக்கிறது, ஃபோட்டோ அடிக்கிறது, இந்த மாதிரி சேட்டை பண்ணுறாங்க.
ம் ம் ஆ சேட்டை பண்ணுறாங்க.
அது வந்து அது பாட்டுக்கு அது பசியோடு இருக்குது, தாகத்தில் இருக்குது.
ம் ம்
அது நாங்கள் பார்த்துட்டு சும்மா இருந்தால் கூட ஒரு நிமிஷம் பார்த்துட்டு இருந்தால் கூட பரவாயில்ல, அது கஷ்டம் அதுக்கு தெரியும்.
கரெக்டு தான். அது எத்தனாவது பெண்டுங்கண்ணா? ஒரு 18வது பெண்டில் இருக்குமா நீங்கள் பார்த்தது?
இல்லை, ஒரே டர்மில் அது இப்போ இருக்காதுன்னு நினைக்கிறேன், போயிடுச்சு, இப்போ எடுத்துருக்காங்க.
இங்கேருந்து 2 டர்னில். ஆ ம் போயிடுச்சு. ஆக்சுவலி இப்போயே பார்த்துருக்கீங்க. இப்போ உங்களுக்குலாம் சாதாரண அது. Okay okay. புலி எங்கே பார்த்துருக்கீங்களா?
புலி நாங்கள் பார்க்கல, இந்த சைடில் இருக்குதுன்றாங்க, நாங்கள் பார்க்கல.
இந்த சைடில்? ம் சிறுத்தை பார்த்துருக்கீங்க.
சிறுத்தை பார்த்துருக்குறோம், சிறுத்தை, காட்டெருமை, இந்த மாதிரி சின்ன மிருகங்கள்
சிறுத்தை இந்த பக்கம் இருக்குங்களாண்ணா? அந்த ரோட்டில்
இந்த ரூட்லேயும் இருக்குது, நிறைய இருக்குது.
நிறைய இருக்குது. ஆ
நிறைய இருக்குது. ஆனால் நைட் டைமில் வர்றது.
ம் ம்
இது யானை டைமிங்ஸ் இல்லை, எப்போ வேணாலும் தண்ணி குடிக்கிறதுக்கு வரும், தண்ணி பள்ளத்தில் இல்லை.
ஆ ஆ ஆ ஓகே ஓகேண்ணா. இப்போ பூஜை பண்ணிட்டு போனவர் தான் இங்கே வச்சுருக்காங்க.
வச்சுருக்காங்க.
Okay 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 okay. அது நான் கேட்கவே இல்லையே.
அவங்க வீட்டில் வந்து ஒரு பெரிய சிலை வச்சுருக்காங்களா, அது எப்படி வந்துருச்சுன்னு அவங்களுக்கே தெரியாதா?
ஆ ஆஹா
அது வந்து இந்த இடத்துல கணவனுக்கு சொன்னதுக்கப்புறம் இந்த இடத்துல சிவலிங்கம் வைக்கணும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் வச்சுருக்காங்க.
ம்
அங்கே பூஜை பண்ணிவிட்டு இங்கே வந்து அமாவாசை பூஜை பண்ணிவிட்டு மாசி மேலே போய் கும்பிட்டு வராங்க. இருக்குது மட்டும் பால்வாடிக்காரங்க கோயில் கட்டினது. அவங்க பையனை அங்கே கீழே இருக்குது நந்தி.
என்ன கோயிலுங்கண்ணா? நந்தி. ஆ
பால்வாடிக்காரங்க கோயில் கட்டினது.
பால்வாடிக்காரங்க கோயில் கட்டினது நந்தி.
அவங்க பையனை என்ன கலெக்டர் ஆகணும்னு வேண்டிக்கிட்டாரு.
ம் ம்.
ஆகி ஒரு வாரத்துலேயே கோயில்
எப்படிங்கண்ணா இப்போ வந்து ஃபாரஸ்ட்டில் கட்டுறதுக்கு அனுமதி கொடுத்தாங்களா?
அதை அப்போ கொடுத்தாங்க, இப்போ கொடுக்க மாட்டாங்க.
இப்பெல்லாம் கொடுக்க மாட்டாங்க.
இப்போ அது கட்டி ஒரு 20-28 வருஷம் மேலே ஆகுது.
28 வருஷம் மேலே ஆகும். சரிங்கண்ணா, இந்த சிவலிங்கம் வச்சு எத்தனை வருஷம் ஆச்சு?
இது வச்சு ஒரு 28 வருஷம் மேலே ஆகுது.
28 வருஷம் மேலே ஆச்சு. Okay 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 okay.
இது வச்சது நம்மளுக்கு தெரியாது, நமக்கு தாத்தா பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க.
ம் ஓ, தாத்தா பூஜைலேருந்து அப்போ நீங்கள் கன்டினியூ பண்ணிட்டீங்க. Okay okay.
நம்மளுக்கு வந்து கோயிலேருந்து அரிசி தேங்காய் பழம் எல்லாம் கொடுக்குறாங்க மாதத்துக்கு ஒரு தடவை.
ம் ம்
இப்போ வந்து வார வாரம் பூஜை பண்ணணும். வார வாரம் மாதத்துக்கு 1000 ரூபாய் சம்பளம் தராங்க.
வார வாரம் பூஜை. ஓ, மாதம் 1000 ரூபா.
வார வாரம் வார வாரம் பூஜை பண்ணணும்.
ஓகேங்கண்ணா, ரொம்ப ஓகே. இந்த பாம்பை மட்டும் சொல்லுங்களேன்,
அந்த பாம்பு பெரிய பாம்பு
எத்த சோன்னா இருந்துச்சு நீங்கள் பார்க்கும்போது பாம்பு? கையில் காட்டுங்க.
கையில் இவ்வளோ சைஸு.
துளோ சைஸு. ஆ, அந்த தடி சைஸ் இருக்குங்களா?
அது சொல்லி
தடி சைஸு. ஆ
அது நீளமே அவ்வளோ இருந்துச்சு.
ஆ இன்னைக்கு தான் அந்த சைஸே பார்த்துருக்கீங்க அந்த மாதிரி பாம்பை.
அந்த மாதிரி பாம்பு.
ஆ, படம் எடுத்து நின்றுச்சு உங்க முன்னாடி. <laughs> ஓகே ஓகே, சரிங்கண்ணா.
போயிட்டு
ஓவர் டிஸ்டர்பன்ஸ்.
அது பழகி விட்டாங்கண்ணா.
ஆக்சுவலி இப்போ நம்ம அவர்கிட்ட பேசிகிட்டு இருந்தோம் இல்லைங்க, இதோ மேலே 2 வளைவு ஏறினோடனே காலையில் யானை பார்த்தோன்னு சொன்னாங்கல்ல, யானையோட சாணம் இங்கே இருந்துச்சு. அது மட்டும் இங்கே பாருங்கள், இதுதாங்க யானை சாணம். பார்க்குறதுக்கு அப்படியே குதிரை சாணம் மாதிரியே இருக்கும். மாட்டு சாணத்துக்கும் யானை சாணத்துக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. இதோங்க இங்கே பாருங்கள், யானையோட சிறுநீர்னு நினைக்கிறேன். ஸோ சாணத்தை பாருங்கள். ஒரு காலையில் 10 மணிக்கு வந்து இந்த இடத்துல வந்து கிராஸ் ஆகி போயிருக்கு போல இருக்குது. வழி கூட வந்து பார்த்துட்டிங்கன்னா அதா இந்த இடத்துல தண்ணி தொட்டி இருக்குது. தண்ணி தொட்டியில் இந்த பக்கம் போயிருக்கும் போல இருக்குது யானை. இதை பாருங்கள், யானை யூரின் விட்டு போயிருக்கு. செம்ம ஸ்மெல் அடிக்குது பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. என்னது இது? கூடு தனியாக கட்டியிருக்கு, என்னதுன்னு தெரியல. போ, மாதேஸ்வரன் மலையை என்ன ஏதோ நினச்சிட்டேங்க. உள்ளுக்குள்ளே ஏகப்பட்ட வனவிலங்குகள் உருவாகுது. வர வழியில் பச்சோந்தி, யானை கூட்டம், பர்கூர் மாடு, சிறுத்தை, இது எல்லாமே இங்கே இருக்குதான். மாதங்கண்டா நான் வந்துட்டுருப்பேன். சேஃபாக தான் வரேன். நான் காட்டுக்குள்ளேயெல்லாம் போகல, ரோட்டில் அப்படியே நின்று எடுக்கிறேன். இதுவே வந்து டேஞ்சர் தான். சரி, அப்படியே நம்ம வீடியோ கண்டினியூ பண்ணலாம். என்ன அழகுங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அடே சாமி, வா, என்ன அழகு பாருங்க. ஃபைனலாக கோயிலுக்கு வந்தாச்சுங்க. ஆஸ் யூஷுவல் நான் என்ன போவனோ அதே தான் இந்த வீடியோவில் கண்டினியூ ஆகும். என்ன நடக்குதுன்றக்கிறத வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே நம்ம சாமி கும்பிட போயிடலாம். இன்றைக்கி ஆடி அமாவாசை, ரொம்ப விசேஷமான நாள். அன்னைக்கு ஈஸ்வரனை சாமி கும்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. சிவனை தேடி நான் போனேன், என்னை சிவன் அழைச்சிருக்காரு, அதனால் நான் இன்றைக்கி வந்திருக்கேன். ஃபுல் கூட்டங்க, நினச்சி கூட பார்க்கல, ஏகப்பட்ட கூட்டம் போல இருக்கு. சாமி பார்க்க முடியுமானே தெரியலையே. பாரு, ஏதோ பண்டிகை விசேஷம் போல இருக்கு, நாடகம் நடந்துட்டு இருக்குங்க. வா.
அப்படியே வந்து கரண்ட்டு கட் ஆயிருச்சு, அதனால் அவர் போயிட்டார் வெளியே. என்ன நாடகம்ண்ணா? என்ன நாடகம்?
ಇದು ಶ್ರೀ ಶ್ರೀ
ஸ்ரீ சனிதேவர்.
ಶನಿ ದೇವರು.
Okay okay. அமாவாசை கண்டா நடக்குங்களா இந்த இது?
ஆமாம் ஆமாம்,
ஓகே ஓகே ஓகே. இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்களா இல்லை
இப்போ தான்.
எவ்வளோ நேரம் நடக்கும்
இது ராத்திரி 10 மணி ஆகும்.
இது முடியறதுக்கா?
ஆமாம், நைட்.
Okay okay. ஆப்பா, நான் ஒரு தடவை சொல்லியிருப்பேன், மறுபடியும் ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம சாமி கும்பிட்டுட்டு வந்து கண்டினியூ பண்ணலாம். அப்படியே சாமி ஃபுல் கூட்டங்க, ஏகப்பட்ட கூட்டம் வந்துருச்சு கோயிலில். இதை பாருங்க, எவ்வளோ கூட்டம் மட்டும் பாருங்க. அப்படியே போக முடியுமான்னு தெரியல சாமி பார்க்க. பார்க்கலாம், சாமி பார்த்து தான் நான் கிளம்புவேன். நைட் ஆயிரும் போல இருக்கு. சரி ஓகே. ம் வா, உள்ள கோயில் யானை எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. ஏகப்பட்ட கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க. எல்லாம் வந்து ஈசனை தேடி தான் பயணம். ஈஸ்வரனை கும்பிடணுங்கிறதுக்கு எத்தனை பேர் வந்து காத்து கிடக்குறாங்க மட்டும் பாருங்க. வா, இவ்வளோ கூட்டம் இன்னைக்கு. எவ்வளோ கூட்டம்னு மட்டும் பாருங்க. அப்படியே சாமி, சரியா வந்து ஒரு 2 மணி நேரம் கழிச்சு தான் இந்த ஷெட்டுக்குள்ளேயே வந்திருக்கேன். அவ்வளோ க்ரௌடு, ஒன்றும் சமாளிக்க முடியல. அங்கே பாருங்க எவ்வளோ க்ரௌடுன்னு மட்டும் பாருங்க.
ரொம்ப டயர்டாயிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், உன்னால் முடியவே இல்லை. இங்கே இருக்கிறவங்க எல்லாராலையும் முடியல. இருந்தாலும் ரொம்ப வெயிட் பண்ணி பொறுமையாக ஈஸ்வரனை பார்த்தே ஆகணுன்ற ஒரு கட்டாயத்தில் நான் அன்னைக்கு இருந்தேன். கண்டிப்பாக நான் பார்த்து நல்ல தரிசனம் கிடச்சிச்சு. ஆனால் காலையிலேருந்து எதுவுமே சாப்பிடலைங்க, வெறும் பட்டினி, தண்ணி கூட குடிக்கலைங்க காலையிலேருந்து. அப்படியே மயக்கமாக தள்ளுனுச்சு. இருந்தாலும் கொஞ்சம் வெயிட் பண்ணால் அதான் இந்த மாதிரி கோபுரம் பார்த்து அந்த காற்று என் மேலே பட்ட உடனே அந்த டயர்னஸ் எல்லாம் போயிடுச்சு. அப்படியே வந்து ஷூட் பண்ணிகிட்டே இருந்தேன். கூட்டத்தில் இருக்கிறவங்க நிறைய பேர் முன்னாடி போ முன்னாடி போன்னு கத்துனாங்க. அப்படியே கொஞ்சம் முன்னாடி போயிட்டேன். கோயிலுக்குள்ளே ஷூட் பண்ண முடியாதுங்க. ஆனால் செம்மையாக அலங்காரம் பண்ணியிருக்காங்க. பின்னாடியே வரும், நீங்களும் பார்ப்பீங்க. கோயில் இரவானா மட்டும்தான் கோயில் வந்து ரொம்ப பளிச்சுன்னு இருந்துச்சுங்க. பகலில் பார்த்தது கூட அந்த அழகு இல்லை. இருட்டில் பார்க்கும்போது மாதேஸ்வரன் மலையே வந்து கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. கோபுரத்தோட லைட்டு ஒவ்வொரு கலராக வந்து மாறி மாறி வந்துச்சு. ரொம்ப அருமையாக இருந்தது. அதை தான் நான் ஷூட் பண்ணிகிட்டு இருந்தேன். பின்னாடி இருக்கிறவங்கலாம் கத்துனாங்க, சீக்கிரம் முன்னாடி போ முன்னாடி போன்னு. அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா மாதேஸ்வரன் கருவறைக்குள்ளே வந்துட்டேங்க. உள்ளுக்குள்ளே வந்து பார்த்துட்டிங்கன்னா தாமரைனாலும் ஒரு மறிக்குழுந்து இந்த மாதிரி செடிகள்லாம் வச்சு அலங்காரம் பயங்கரமாக பண்ணியிருந்தாங்க. பார்க்கவே கண்ணுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. இருந்தாலும் வந்து தரிசனம் பண்ணும்போது பார்த்துக்கிட்டே பாருங்கள், எந்த எது ஏதோ இருந்துச்சுங்க செடி. நாங்களாம் வந்து பார்த்ததே இல்லை. ஆனால் ரொம்ப வந்து வாசங்கள் நிறைய இருந்தது. அப்படியே சாமி பார்த்துட்டு வெளியே வந்தோடனே தியானம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆஸ் யூஷுவல் நானும் வந்து வெளியே வந்துட்டேன். சாமி பார்த்துட்டு சரியான தரிசனம். 5.5 மணி நேரம் காத்துட்டு இருந்ததுக்கு
ஒரு 5.5 மணி நேரம் கழித்து சாமியை பார்த்துட்டு வெளியே வந்தாச்சுங்க. இன்னைக்கு நான் பண்ண தப்புக்கு தப்புன்னு சொல்ல முடியாது. 5.5 மணி நேரம் கழித்து சாமி பார்த்தாச்சு. பாருங்க, இதான் ராஜ கோபுரம். இன்னைக்கு அப்படியே களை கட்டுதுங்க. இந்த கோயிலோட சிறப்பே வந்து நைட்டில் தான் ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க. பாருங்க, இந்த மாதிரி தீப்பந்தம் ஏந்தி கோயிலை சுற்றி வந்தாவே நம்மளுடைய கஷ்ட நஷ்டம்லாம் போகும்னு சொல்லுவாங்க. அப்படியே ஒவ்வொருத்தராக வந்து இந்த மாதிரி சாமி கும்பிட்டு இந்த மாதிரி வந்து கோயிலை சுற்றி இனிமேல் நடக்க போவாங்க. பாருங்க, அப்படியே ஒவ்வொன்றா பார்த்துடலாம். வா, பாருங்க ராஜகோபுரத்தை. கூட்டம் பயங்கரமாக இருக்குதுங்க. எங்கே பார்த்தாலும் குறுக்கு வழியில் போகணும்னு நினைக்கிறாங்க நிறைய பேர். இந்த அக்கா பாருங்க சுற்றிட்டு வந்துட்டாங்க. பயங்கர விசேஷமாக இருக்குதுங்க கோயில். இங்க பாருங்க, செம்ம விசேஷங்க கோயிலை சுற்றியும். இங்க பாருங்க அழகு.
வெளியே வந்தோடனே அந்த ராஜகோபுரத்தோட லைட்டிங்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா கண்ணே பூத்து போச்சுங்க. அவ்வளோ அழகுங்க. அப்படியே ஒவ்வொரு கலராக மாறி மாறி வரும்போது நான் ஏதோ வந்து இன்னொரு குட்டி திருப்பதியில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் பண்ணேன். அவ்வளோ கூட்டமாக இருந்தது. ஆல்ரெடி நான் வந்து என் ஃபஸ்ட்டு வீடியோ கர்நாடகன் திருப்பதின்னு தான் போட்டிருப்பேன். அது கண்டிப்பாக வந்து இதிலே நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. என்ன ஒன்று, மொபைலில் சார்ஜ் இல்லைங்க, கையில் வந்து பார்த்தோன்னா பைசாவும் இல்லை, ஜிபேவும் ஒர்க் ஆகாது. சீக்கிரமாக நான் வந்து பார்த்துட்டிங்கன்னா வீட்டுக்கு போகிறோடைய கட்டாயத்தில் நான் இருந்தேன். இருந்தாலும் வந்து வீடியோ வந்து முழுசாக என்னால் நைட்டில் ஷூட் பண்ண முடியல. கண்டிப்பாக இன்னொரு அமாவாசை அன்னைக்கு நான் அங்கே தங்கியிருந்து இன்னொரு வீடியோ கண்டிப்பாக பண்ணுவேன். நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். கோபுரத்தோட அழகை மட்டும் பாருங்கள், லைட்டிங் கலரை மட்டும் பாருங்கள். கூட்டம் குறையவே இல்லைங்க, கூட்டம் வந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. உள்ளே போய் சாமி கும்பிட்றவங்க வெயிட் பண்ணி சாமி கும்பிட்டே இருக்கிறாங்க. நானும் வந்து பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சமாச்சும் குறையும்னு பார்த்தேன், குறையலை. விசேஷம்னா வந்து பார்த்துட்டிங்கன்னா நைட்டில் தான் போல இருக்குது மாதேஸ்வரன் மலைக்கு.
இன்னமும் கூட்டம் குறையலைங்க.
ஒரு நாள் தங்கி இருந்து அடுத்த நாள் தான் வந்து கிளம்பணும் போல இருக்குது.
இனிமேதான் விசேஷமே.
ஒரு நாள் நாம் கண்டிப்பாக தங்க போகிறோம். நைட் டைமில் வீலாக் பண்ணுறோம்.
பாருங்க பாருங்க, நீங்களே பாருங்க.
அடுத்த வீடியோ களை கட்டும்.
அடே சாமி,
நான் இப்போ வீட்டுக்கு கிளம்புறேன். ஏன்னா வந்து பார்த்துட்டிங்கன்னா நைட்டு இப்போ வந்து 10 மணிங்க.
கூட்டம் இன்னும் குறையலைங்க.
இப்போ கிளம்புனா தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் ஒரு 2 மணி நேரத்தில் நான் ரீச் பண்ண முடியும் என் வீட்டுக்கு. அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன்.